என்ன ஒரே பேட் ஸ்மெல்லா இருக்கு.
இதுக்குள்ள யாரா 50 ரூபா நோட்டை போட்டது?
டேய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
அதாடா, இந்த பாத்ரூம் என்னதான் க்ளீன் பண்ணாலும் பேட் ஸ்மெல் வந்துகிட்டே இருக்குடா.
அது செப்டிக் டேங்க்ல இருந்து வரக்கூடிய பிரச்சனைடா. அமுக்கு டுமுக்கு. இதுதான் 3 in 1 formula T1B septic cleaner. இதை நம்ம கிச்சனு, டாய்லெட்டு, செப்டிக் டேங்க் இது மாதிரி எல்லா இடத்துலயும் யூஸ் பண்ணலாம். இந்த பவுடரை லெட்டின்லையும் பாத்ரூம் சிங்க்லையும் போட்டு ஃப்ளஷ் பண்ணாலே போதும், செப்டிக் டேங்க் ஆட்டோமேட்டிக்கா க்ளீன் ஆயிரும். 10,000 லிட்டர் செப்டிக் டேங்க்ல யூஸ் பண்ணாலும் உடனே க்ளீன் பண்ணி கொடுத்துரும்.
சூப்பர்.
அதோட ரேட்டும் கம்மி தான்.
என்ன சொல்ற?
இது யூஸ் பண்ற விதம் ரொம்ப ஈஸி தான். 2 லிட்டர் தண்ணியில இந்த பவுடரை மிக்ஸ் பண்ணி எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல நம்ம போட்டோம்னா கரெக்டா ஒரு 48 மணி நேரத்துல இது ஃபுல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். Bad flow, bad smell, over flow இது எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கும். இதை ஆர்டர் பண்றது ஃபிளிப்கார்டு, அமேசானு, அவங்களோட ஓன் வெப்சைட்ல கூட நீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சீக்கிரம் ஆர்டர் பண்ணி இப்போ யூஸ் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.